கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் இரகசிய வருகையின் போது என்னென்ன சம்பவங்கள், அடையாளங்கள் நடக்கும் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறதோ அத்தனை சம்பவங்களுமே தற்போது நம்முடைய நாட்களில் நம் கண்களுக்கு முன்பாக நடந்து கொண்டிருக்கின்றன. நம்முடைய இந்த தலைமுறையிலேயே இயேசுவின் இரகசிய வருகை நிகழப்போவதற்கான எல்லா சாத்தியமும் இருக்கிறது. தேவனுக்கு சித்தமானால் நம்முடைய இந்த நாட்களில் இயேசுவின் வருகை இருப்பதற்கான எல்லா அடையாளங்களும் வெளியரங்கமாகவே தெரிகிறது. நம்முடைய இந்த தலைமுறையே இயேசுவின் ரகசிய வருகையை சந்திக்க போகிற தலைமுறையாக இருப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்கிறது. எனவே இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு நாம் எப்படி ஆயத்தமாக வேண்டும் என்பதை குறித்தான சில எளிய வழிமுறைகளை குறித்து இந்த பதிவில் பார்ப்போம். இயேசுவின் ரகசிய வருகையில் கைவிடப்பட்டு விடுவோமோ, இயேசு நம்மை விட்டுவிட்டு போய்விடுவாரோ என்று நாம் யாரும் அதிகமாக பயந்து கொண்டிருக்க வேண்டியது இல்லை. இயேசு நம்மை அவ்வளவு எளிதாக தள்ளிவிட்டு நம்மை கைவிட்டு விட்டு போவதற்காக தன் உயிரை கொடுக்கவில்லை. நமக்காக அவர் செலுத்திய விலைக்கிரயம் சாதாரணமானது அல்ல. எப்படியாவது எந்த வழியிலாவது நம்மை தம்மோடு சேர்த்து கொள்ளவே அவர் போராடுகிறார். அதற்காக நாம் எப்படி வாழ்ந்தாலும் வருகையில் போய்விடலாம் என்று நிர்விசாரமாகவும் இருந்துவிடக் கூடாது. இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு இயேசுவை அதிகமாக நேசிப்பதுதான் வருகையில் போவதற்கான ஒரே வழியாகும். முதலாவதும் கடைசியானதுமான ஒரே எளிய வழி எது தெரியுமா? இயேசுவை அதிகமாக நேசிப்பதுதான். இயேசுவை அதிகமாக நேசிக்கிற ஒரு நபர் நிச்சயமாக கைவிடப்படவே மாட்டார். ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முதல் தகுதியே இயேசுவின் மீது ஒருவருக்கு இருக்கும் வெறித்தனமான அன்புதான். உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதுதான் முதலாவது பிரதான கற்பனை. இயேசுவை எனக்கு பிடிக்கும் என்று எல்லோரும் சொல்லலாம், அது வேறு. ரட்சிக்கப்படாத புறஜாதியராகிய உலகத்தாரில் கூட இயேசுவை எனக்கு பிடிக்கும் என்று அநேகர் சொல்கிறார்கள். அதற்காக அவர்கள் வருகையில் போய்விடுவார்களா என்ன? பிடிக்கும் என்று வாயால் சொல்வது வேறு, இருதயத்தின் ஆழத்திலிருந்து இயேசுவை நேசிப்பது என்பது வேறு. இயேசுவின் ரகசிய வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு ஒரே ஒரு தகுதி, ஒரே வழி, அது இயேசுவை அதிகமாக நேசிக்க வேண்டும் என்பது மட்டும்தான். கிறிஸ்தவர்கள் எல்லோருமே சொல்லிக்கொள்ளலாம், நான் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறேன் என்று. ஆனால் நாம் இப்படி சொல்லி சக மனிதர்களை நம்ப வைக்கலாம். ஆனால் இயேசுவை யாரும் ஏமாற்ற முடியாது. அவர் நம்முடைய உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் இயேசுவை அதிகமாக நேசிக்கிற நபராக இருந்தால் இயேசுவோடு கூட அதிக நேரம் செலவிடுபவராக இருப்பீர்கள். இயேசுவின் சமூகத்தில் அதிக நேரம் காத்திருக்கிறவராக, அதிகமாக இயேசுவோடு ஜெபத்தில் தரித்திருப்பவராக இருப்பீர்கள். எல்லோரும் சேர்ந்து கூட்டங்களில் ஜெபிப்பதை பற்றி சொல்லவில்லை, அது தவறல்ல. ஆனால் தனி ஜெபத்தில் அதிக நேரம் இயேசுவின் பாதத்தில் இருக்கிறீர்களா என்பதுதான் கேள்வி. ஒரு நாள் இயேசுவிடம் ஒழுங்காக குறிப்பிட்ட நேரம் தனியாக ஜெபிக்கவில்லை என்றால் கூட உங்கள் மனது உங்களை வாதிக்கிறதா? குற்ற உணர்ச்சியா குற்ற உணர்ச்சியாக இருக்கிறதா? எதையோ பறி கொடுத்ததை போல புலம்புகிறீர்களா? எப்படியாவது இயேசுவிடம் பேசிவிட வேண்டும் என்று முயற்சிக்கிறீர்களா? அடுத்து அவரிடம் ஜெபிக்கும் வரை உங்கள் இருதயத்தில் நிம்மதி இல்லாமல் இருக்கிறதா? அப்படி என்றால் நீங்கள் கர்த்தருக்குள் சரியாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அர்த்தம். குறிப்பிட்ட நேரம் எடுத்து ஓரிடத்தில் அமர்ந்து ஜெபித்தால்தான் ஜெபமா? நான் போகும்போதும் வரும்போதும் எப்போதுமே ஜெபித்துக் கொண்டுதான் இருக்கிறேன், இயேசுவோடு பேசிக்கொண்டுதான் இருக்கிறேன் என்று சொல்பவர்களும் உண்டு. ஒழுங்காத ஒழுங்காக ஜெபிக்காதவர்கள், இப்படிப்பட்டவர்கள் இயேசுவை நேசிக்கிறேன் என்று பொய் சொல்கிறார்கள், அல்லது தங்களை தாங்களே ஏமாற்றிக் கொள்கிறார்கள், அல்லது அவர்கள் உலகத்திற்குள் விழுந்து போய்விட்டார்கள் என்றுதான் அர்த்தமாகும். உலக பிரகாரமாகவே ஒரு மனிதன் யாரை அதிகமாக விரும்புகிறானோ அந்த நபரோடு அதிக நேரம் செலவிடுவான். திருமணத்திற்கு நிச்சயம் பண்ணி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு மணமகனும் மணமகளும் எப்படியெல்லாம் பேசிக்கொள்வார்கள், எவ்வளவு நேரம் பேசுவார்கள் என்பது இந்த நாட்களில் நாம் எல்லோரும் அறிந்ததே. திருமணமான எல்லோருக்குமே இந்த அனுபவம் இருந்திருக்கும் என நம்புகிறேன். பேசுவதற்கே நேரமில்லை, பேச மனமே இல்லை என்று யாராவது சொல்வார்களா? இயேசு நமக்கு ஆவிக்குரிய மணவாளன் என்றும் சபையை மணவாட்டி என்றும் வேதம் சொல்கிறது. அப்படி என்றால் எந்த அளவிற்கு இயேசுவின் மீது நமக்கு பிரியம் இருக்க வேண்டும் பாருங்கள். என்னால் ஜெபிக்கவே முடியவில்லை என்று சொல்கிற ஒரு நபர், தனிஜபமே இல்லாத ஒரு நபர் எப்படி இயேசுவை நேசிக்கிறவராக இருக்க முடியும்? அவரால் எப்படி ரகசிய வருகையில் போக முடியும்? ரகசிய வருகை என்பது ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசுவின் கல்யாணம் என்று வேதம் சொல்கிறது. மணவாளனாகிய இயேசு தமது மணவாட்டியாகிய சபையை தம்மோடு அழைத்து செல்வதற்காக வருவதைத்தான் ரகசிய வருகை என வசனம் சொல்கிறது. மணவாளனிடம் பேசவே விருப்பமில்லாத, நேசிக்காத ஒரு மனிதரை தமது மணவாட்டியாக அவர் எப்படி அங்கீகரிப்பார்? எப்படி தம்மோடு அழைத்து செல்வார்? அதிக நேரம் ஜெபிக்கிறவர்கள் எல்லாம் ரொம்ப நல்லவர்களா என்ன? ரொம்ப பரிசுத்தமாகி விட்டார்களா என்ன? அவர்களிடம் ஏகப்பட்ட குறைகள் இருக்கிறதே என கேட்கிறவர்களும் உண்டு. உண்மைதான். ஆனால் இயேசுவை தவிர இங்கே பூரணமானவர்கள் யாரும் கிடையாது. நாம் பூரணராகும்படி கடந்து போகிறோம். பரிசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்க கடவன், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும் என்றுதான் வேதம் சொல்கிறது. நிறைவானது வரும்போது குறைவானது ஒளிந்து போகும். இயேசுவோடு கூட அதிகம் அதிகமாய் காத்திருக்கும் போது கர்த்தர் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருப்பார். குற்றங்கள், குறைகள், விட முடியாத மீறுதல்கள் இருந்தாலும் இயேசுவிடம் இரக்கத்திற்காக கெஞ்சி போராடி மனம் வருந்தி ஜெபிக்க ஜெபிக்க கர்த்தர் நம்மை பூரணப்படுத்திக் கொண்டே வருவார். எதெல்லாம் நம்மால் மேற்கொள்ள முடியாமல் இருந்ததோ அதிலெல்லாம் ஜெயம் எடுக்க கர்த்தர் நம்மை பலப்படுத்துவார். ஜெபிக்கிற மனுஷன் பலமடைந்து பரிசுத்தமாவான். நம்முடைய ஜென்ம சுபாவ அதாவது நம்முடைய ஜென்ம சுபாவங்களை கர்த்தர் மாற்றிக்கொண்டே வருவார். இயேசுவை நேசிக்காத மனிதனால் ஜெபிக்க முடியாது. ஜெபிக்காத மனிதனால் பரிசுத்தமாக வாழ முடியாது. அவனுடைய ஜென்ம சுபாவமும் மாறாது. ரகசிய பாவங்களில் இப்படிப்பட்டவர்கள் விழுந்து போவார்கள். அவர்களுக்கு எந்த எந்த குற்ற உணர்ச்சியும் இருக்காது. தாங்கள் செய்வதெல்லாம் சரியானது, நியாயமானது என நினைப்பார்கள். இயேசு கிருபையுள்ளவர், மன்னிக்கிறவர், எதையும் கண்டுகொள்ள மாட்டார் என நிர்விசாரமாய் இருப்பார்கள். இப்படிப்பட்ட கிறிஸ்தவர்கள், ஊழியர்கள் ரகசிய வருகையில் கைவிடப்படுவார்கள். நாம் இயேசுவை முழுமையாய் நேசித்தோமானால் மற்ற சக மனிதர்களையும் நாம் அன்பு கூறக்கூடிய இருதயத்தை தேவன் நமக்கு தருவார். விரோதிகளையும் துரோகிகளையும் மன்னிக்கக்கூடிய மனதை இயேசு தருவார். இது சாதாரண விஷயம் அல்ல. இயேசுவை நேசிக்கிற ஒருவரால் யாரையும் வெறுக்கவோ மன்னிக்காமல் இருக்கவோ முடியாது. கசப்பா இருக்க முடியாது. ஒருவேளை கசப்பு இருந்தால் அதையும் தவறு என கர்த்தர் உணர்த்துவார். நேசிக்கிற பலனை நமக்கு தருவார். சின்ன சின்ன தவறுகள், வாயின் வார்த்தைகள் எல்லாவற்றிற்கும் நம் இருதயம் அடித்து கொள்ளும். ஆண்டவரிடம் அதற்காக மனம் வருந்தி மேற்கொள்ள பலன் கேட்போம். இதெல்லாம் இயேசுவோடு நெருங்கிய ஐக்கியத்தில் இருக்கிறவர்களுக்கு மட்டுமே இந்த உணர்வுள்ள இருதயம் இருக்கும். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நியாயம் தீர்க்கப்படும் என்றுதான் வேதம் சொல்கிறது. அதாவது வருகையில் கைவிடப்பட மாட்டோம். அதனால்தான் எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று வேதம் சொல்கிறது. மனிதன் இயல்பாகவே யாரை அதிகமாய் நேசிக்கிறானோ அந்த நபரை அதிகமாக நம்புவான். அதே போல் இயேசுவை அதிகமாக நேசிக்கிற ஒரு மனிதனுக்கு இயேசுவின் மீது அதிக விசுவாசமும் நம்பிக்கையும் இருக்கும். இயேசு வரும்போது என்னை விட்டு விட்டு போக மாட்டார், எப்படியும் அழைத்து செல்வார் என்கிற நிச்சயமும் திட நம்பிக்கையும் இருக்கும். நான் அதாவது, நான் என்னுடையவைகளை அறிந்தும் என்னுடையவைகளால் அறியப்பட்டும் இருக்கிறேன் என்று இயேசுவே சொல்லியிருக்கிறாரே. இயேசுவை நேசிக்கிறவர்கள் அவருக்கு பிடிக்காதவைகளை செய்ய மாட்டார்கள். அப்படியே மாம்ச பலவீனத்தில் இடறிவிட்டாலும் மனம் வாதிக்கப்பட்டு இயேசுவிடம் பலன் கேட்டு அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். பாவத்தில் நிலைத்திருக்க மாட்டார்கள். எப்படியாவது கர்த்தருக்கு பிரியமாய் வாழவே விரும்புவார்கள். வருகையில் எடுத்துக்கொள்ளப்பட பரிசுத்தம், விசுவாசம், நற்கிரியைகளும் நிச்சயம் தேவை. இவற்றையெல்லாம் இயேசுவை முழுமையாய் நேசிக்கிற ஒரு நபரால் மட்டுமே பெற்றுக்கொள்ள முடியும். எனவே இயேசுவின் இரகசிய வருகை வந்துவிடுமோ என பயப்பட தேவையில்லை. ஒரு தகப்பன் அநேக வருஷங்கள் கழித்து தன் மகனை பார்க்க வருகிறார் என்றால் அந்த மகன் பயப்படுவானா? அல்லது அப்பா எப்பொழுது வருவார் என நாட்களை எண்ணிக்கொண்டு அந்த நாள் எப்போது வரும் என ஆசையோடு எதிர்பார்த்திருப்பானா? ஆசையோடு காத்திருப்பான் அல்லவா? அதே போல நாம் இயேசுவை அதிகமாக நேசிக்கிறவர்களாய் இருந்தோமானால் ஏசப்பா எப்போது வருவார், சீக்கிரம் வந்துவிட மாட்டாரா என அவரை பார்க்க ஆசையோடு எதிர்பார்த்திருப்போம். பயப்பட மாட்டோம். நம்மை அழைத்த தேவன் உண்மையுள்ளவர். நம்மில் ஒருவருக்கும் அவர் தூரமானவர் அல்ல. எனவே இன்னும் அதிகம் அதிகமாய் நாம் ஆண்டவராகிய இயேசுவை நேசித்து அதிக நேரம் ஆண்டவரோடு செலவிடுவோம். கர்த்தர் பார்த்து கொள்வார். இம்மைக்குரிய காரியங்களுக்காக கவலைப்படாமல் இயேசுவின் பாதத்தை இறுக பிடித்துக் கொள்வோம். ஒருபோதும் அவர் நம்மை விட்டுவிட்டு போகவே மாட்டார். இயேசுவின் இரகசிய வருகையில் நாம் எடுத்துக்கொள்ளப்பட நம்மை அழைத்த தேவன் நம்மை தகுதிப்படுத்துவார். ஆமேன்.